சோழ நாட்டு காவிரியின் இரு கரைகளிலும் உள்ள புண்ணிய தலங்களின் புராதன பெருமை சொல்லி மாளாது. அவற்றுள் ஒன்றுதான் இந்நிகழ்ச்சியில் நாம் காணவிருக்கும் ஆதிமத்யார்ஜுனம் எனப்படும் இடங்கொண்டீஸ்வரம். மத்தியார்ஜுனம் எனப்படும் இடைமருதூர் அனைவரும் அறிந்த ஒன்றுதான். ஆனாலும் அதன் அருகிலேயே உள்ள ஆதிமத்யார்ஜுனம் இன்னும் கூட பலரால் அறியப்படாத ஒன்றாகவே இருக்கிறது. வாருங்கள், இப்புண்ணிய தலத்தின் பெருமைகளை அறிந்து கொள்ள உங்களை அழைத்து செல்வதில் itamilthaai மகிழ்ச்சி கொள்கிறது. ஆதி காலத்தில் காவிரி கட்டுக்குள் அடங்காத வெள்ளத்துடன் பாய்ந்து வளம் கொளித்த மருத மரங்கள் நிறைந்த காடாக இருந்த பகுதி இது. காவிரியின் வடகரையில் ஒரு மாமரத்தின் கீழே காச்சியப்ப முனிவர் எனப்படும் கச்சப்ப முனிவர் ஆழ்ந்த தவத்தில் இருந்தார். இந்த காவிரி தீரத்தில் மங்களம் பொங்கிடும் ரிஷபாரூடனராய் பார்வதி பரமேஸ்வர தரிசனத்தை பெற்றுவிட வேண்டும் என்பதற்காக செய்திட்ட தவம் அது. முனிசிரேஷ்டரின் நோக்கத்தினை உணர்ந்த சிவபெருமான் அவருக்கு கருணை செய்ய திருவுளவும் பரிந்தார். பரம்பொருளின் கருணையானது எப்பொழுது காவிரியின் கரைகளில் சுயம்பு லிங்கங்கள் முளைத்து வெளிப்படுகின்றனவோ அத்தருணத்தில் உமது கோரிக்கையின்படி நாம் காட்சி தருவோம் என்று அசரீரியாக வெளிப்பட்டது. அதுபோலவே நல்லதொரு பௌர்ணமி பொருந்தின தைப்பூச நன்னாளில் காவிரியின் இரு மருகிலும் லிங்கங்கள் முளைக்க தொடங்கின. ரிஷப வாகனராய் கல்யாண கோலத்தில் அம்மையப்பரை தரிசனம் கண்டு மகிழ்ந்தார் காச்சியப்ப முனிவர். அது மட்டுமா, மத்தியார்ஜுனராகிய மகாலிங்க சுவாமி அவ்விடத்திலேயே நிலைத்து விளங்கிடுவதற்காக தென்கரையை அழித்துவிட்டு தாம் வடகரையிலேயே நிலைத்து விட்டாராம் இந்த பெருமான். அதனாலேயே இவருக்கு ஆதிமத்யார்ஜுனேஸ்வரர் என்றும் இடம் கொடுத்த ஈஸ்வரர் என்றும் பெயர்கள் நிலைத்தன. தற்காலத்தில் இடங்கொண்டீஸ்வரர் என்று வழங்கப்பெறுகிறார். ஆயினும் அம்மையின் திருநாமம் திருவிடைமருதூர் போன்றே இங்கேயும் ஸ்ரீ புருகத் சுந்தர குஜாம்பிகைதான். காலம் மிக கடந்த நிலையிலும் காவிரி நதியானது அகன்று தெற்கு வடக்காக பிரிவாகித்த காரணத்தினால் ஜனங்களுக்கு மிகுந்த சிரமம் உண்டானது. பிற்காலத்தில் வீர சோழ மன்னனின் ஆட்சி காலத்தில் காவிரியின் வேகமான வெள்ளப்போக்கினை கட்டுப்படுத்துவதற்காக அது இரண்டாக பிரிக்கப்பட்டது. அப்படி உருவான கிளை நதியானது அம்மன்னனின் பெயராலேயே வீர சோழன் ஆறு என இன்றளவும் வழங்கப்படுகிறது. இவ்வாறு காவிரி பிரிந்த பிறகு ஆதிமத்யார்ஜுனேஸ்வரர் நிலைத்த இடங்கொண்டீஸ்வரமும் தனித்த தலமாயிற்று. அம்மையப்பர் கல்யாண கோலத்தில் காட்சி தந்தருளியமையால் கல்யாணபுரம் என்ற பெயராலேயே இத்தலம் வழங்கப்படுகிறது. காச்சியப்ப முனிவருக்கும் தல விருட்சமாகிய மாமரத்தின் கீழே தனித்த சிறிய சந்நிதி உள்ளது. மத்தியார்ஜுனத்து மகாலிங்க சுவாமிக்கு முன் தோன்றியவர் இவர்தான்.
எனவே திருவிடைமருதூர் செல்கிறவர்கள் அருகிலேயே உள்ள இந்த ஆதிமத்தியார்ஜுனேஸ்வரரை வணங்கிட கூடுதல் பலன்கள் கிடைக்கிறது.